இருப்பதிலே நல்ல சட்டையாக பார்த்து இஸ்திரி போட்டு கொண்டிருந்தேன். என்னம்மா கல்யாணத்துக்கு கிளம்பலையா? வெளியே அப்பாவின் குரல் கேட்டது. வாசலில் பாத்திரம் துலக்கிக் கொண்டிருந்த சாந்தியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. கட்டாயம் இல்லை என்று தலையாட்டி இருப்பாள் என்று யோசிக்கும் போதே அப்பாவின் குரல் சத்தமாக ஒலித்தது. ஏண்டா கூட்டிட்டு போல? நான் மட்டும்தான் போறேன். ஏன்? அது எங்க போவது வருது? இந்த கிராமத்துல பிறந்து இங்கேயே வாக்கப்பட்டு கிடக்கு. அதுக்கும் ஆசை இருக்காதா? பிள்ளைகளுக்கும் பராக்கா இருக்கும். வேணாம்ப்பா, வெயில் ஜாஸ்தியா இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வேற, பஸ் எல்லாம் கூட்டமா இருக்கும். பேசிக்கொண்டே சட்டையை மாட்டிக்கொண்டேன். பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்த சாந்தி என்னை ஏக்கமாய் பார்த்தாள். சரிப்பா கிளம்புறேன், வரேன் சாந்தி. எங்கிருந்தோ வந்து கால்களை கட்டி கொண்டாள் தர்ஷினி. அப்பா நானும் வரேன்ப்பா. இல்ல பாப்பா, அப்பா ரொம்ப தூரம் போறேன், வரும்போது உனக்கு சாக்லேட் வாங்கியாரேன். என்ன நீ போய் விளையாடு. என்றபடி ஓடினாள் மூத்த மகள். சின்னது தொட்டிலில் தூங்கி கொண்டிருந்தது. மொய்க்கவர் எடுத்துக்கிட்டீங்களா? செருப்பு போடும்போது சாந்தியின் குரல் கேட்டு நிமிர்ந்தேன். எடுத்துக்கிட்டேன். அவள் கன்னத்தில் மெல்ல தட்டி வரேன் என்று சிரித்தேன். அவளும் மெல்ல புன்னகைத்தாள். மேனேஜர் மச்சானுக்கு திருமணம். லேட்டா போனா என்ன நினைப்பாங்களோ? மதுராந்தகத்திலிருந்து அண்ணா நகர் போயாக வேண்டும். பஸ் கிடைக்க தாமதமாகுமோ என்ற எண்ணத்தில் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி விட்டேன் போல. 5:30 மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு வந்து விட்டேன். வரவேற்க கூட ஆள் இல்லை. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். வாடா குமரேசா என மேனேஜர் குரல் கேட்கும் போதே என்னங்க என பின்னாடியே வந்தார் அவரது தர்ம பத்தினி. வாப்பா என்று என்னை பார்த்து சொல்லிவிட்டு மேனேஜர் பக்கம் திரும்பினாள். மாப்பிள்ளையோட கோட் எங்க வச்சிருக்கீங்க? வாங்க வந்து எடுத்து கொடுங்க. இந்த பக்கம் ஒரு வண்டி சத்தம் கேட்டது. சார், தேங்காய் மூட்டை எங்க இறக்கணும்? இதோ இப்படி இறக்குங்க. குமரேசா பாத்துக்க, எல்லாத்தையும் மேல மாப்பிள்ள ரூமுக்கு கொண்டு வந்து வச்சிடு. என்னங்க? மீண்டும் மனைவியின் குரல் சத்தமாக எழ இதோ வரேன் இரு என்றபடி மேலே போனார். கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி கொண்டு போய் மேலே வைத்தேன். வேர்த்து வழிய கீழே ஒரு சேரில் அமர்ந்தேன். தம்பி, இதோ ஒரு கை பிடிக்கிறீங்களா? காஃபி டின்னை கூட தூக்கி கொண்டு போய் வெளியே வைத்தேன். ஜனம் கொஞ்சம் கொஞ்சமாக வர துவங்கியது. காஃபிக்கு பக்கத்தில் ஜூஸும் வைக்கப்பட்டிருந்தது. தலைவலிப்பது போல் இருந்தது. கொஞ்சம் காஃபி குடிக்க ஆரம்பித்தேன். சார் வந்தார். காஃபி குடிக்கிறீங்களா? ஆ இருக்கட்டும், நீ காஃபி குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு காஃபியோ ஜூஸோ தேவையானதை கொடுப்பா. சரி சார். வெளியே ஆர்டர் கொடுத்திருந்த வெஜ் பிரியாணி வந்திறங்கியது. அதை பார்த்தபடி அங்கு வந்தார் மேனேஜரின் அப்பா. தம்பி, இந்த பிரியாணி பாத்திரத்தை கொண்டு போய் உள்ள வைப்பா. பதிலுக்கு காத்திராமல் என் தலையில் தூக்கி வைத்தார். தலையில் இறங்கிய சூட்டில் முடி தீந்து விடுமோ என்று பயமாக இருந்தது. உள்ளே கொண்டு போய் இறக்கும் போது அங்கு நின்றிருந்த சமையல்காரர் சிநேகமாய் சிரித்தார். நீங்க தம்பி? நான் சிவனேசன், சார் ஆபீஸ்ல வேலை பார்க்கிறேன் என்றேன். கல்யாணத்துக்கு வந்தீங்களா? ஆனா வந்ததுல இருந்து ஓடிட்டே இருக்கீங்க கேட்டு விட்டு நகர்ந்தார். அக்கவுண்டன்ட் சேகரும் மற்ற சக ஊழியர்களும் மெதுவாக 7 மணிக்கு மேல் உள்ளே நுழைந்தனர்.
வந்தவுடன் சாருக்கு வணக்கம் வைத்த கையோடு சேகர் சார் டைனிங் ஹாலுக்கு சென்றார். பரிமாற ஆட்கள் இருந்தனர். கொஞ்ச நேரம் சார் கண்ணில் படும்படி சாப்பிட வருபவர்களை வணக்கம் வைத்து உள்ளே போகுமாறு சொல்லிக் கொண்டிருந்தார். பிறகு சாப்பிட்டு விட்டு நைசாக நழுவி விட்டார். ஆபீஸ் ஸ்டாஃப் இருக்கும் போதே எல்லோரும் மேடை ஏறி மொய்க்கவரை கொடுத்து விட்டோம். நேரமாகிக் கொண்டிருந்தது. பிறகு பஸ் கிடைப்பது கடினம். சாப்பிட்டு விட்டு கிளம்பினேன். யாரோ தோளை தொட்டார்கள். திரும்பியவன் புன்னகைத்தேன். ஆ அண்ணன் கிளம்புறேன், இந்தாங்க என்று சமையல்காரர் என் கையில் ஒரு பொட்டலத்தை திணித்தார். கொஞ்சம் ஸ்வீட்ஸ். சிரித்து கை குலுக்கி கிளம்பினேன். சொல்லிவிட்டு கிளம்பலாம் என்று சார் அருகில் சென்றேன். அசிஸ்டன்ட் மேனேஜர் கண்ணன் சாரிடம் போன் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய வீட்டிலும் ஒரு ஃபங்க்ஷன் இருப்பதால் அவர் வரவில்லை. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நல்லபடியா போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, நீங்க காலையில வாங்க, இங்க சேகர் இருக்கார், அவர் பாத்துக்கிறார். ஓகே ஓகே, கிளம்புறேன் சார். சரிப்பா, சாப்பிட்டியா? ஆச்சு சார், வரேன். பஸ்ஸில் கூட்டம் அதிகம் இல்லை. வேலையின் களைப்பில் கண் அசத்தி கொண்டு வந்தது. ஆபீஸிலும் பெரும்பாலும் உடம்பை அசத்தும் வேலைதான். 100-200 கிலோ எடை கொண்ட கிரஷரின் ஸ்பேர் பார்ட்ஸை இறக்க வேண்டும். அசிஸ்டன்ட் ஸ்டோர் கீப்பர் வேலை. ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே விடுமுறை, லீவ். அதுவும் தெரிந்தார் வீட்டு கல்யாணம். கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று வந்தால் நல்ல வேலை. வேட்டையாடு விளையாடு படத்தில் வரும் ராகவன் இன்ஸ்டிங்ஸ் மாதிரி எனக்கும் மனதில் ஏதோ ஒன்று வீட்டில் இருப்பவர்களை கூட்டிட்டு வர வேண்டாம் என்று தோன்றியதால் விட்டு விட்டு வந்தேன். அவர்கள் வந்திருந்தால் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே தூக்கம் கண்ணை சுழற்றியது. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வீடு வந்து சேரும்போது மணி 12. அப்பா தாழ்வாரத்தில் படுத்திருந்தார். கதவை தட்டும் போது வந்துட்டியாப்பா என்றபடி கிரில் கேட்டை திறந்து விட்டார். உள்ளே வந்து லைட் போடும்போது சாந்தி கண்ணை துடைத்து கொண்டு வந்தாள். இந்தா ஸ்வீட் பொட்டலத்தை அவள் கையில் திணித்தேன். மேடம் கொடுத்தாங்களா? ஆமா. லுங்கிக்கு மாறினேன். என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். பால் சாப்பிடுறீங்களா? வேண்டாம் என்று தலையாட்டும் போது உரைத்தது. அவங்க உன்னைய கேட்டாங்க சாந்தி, ஏன் உன்ன குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வரலன்னு. சாருக்கும் மேடத்துக்கும் செம கோபம். அவள் முகம் மலர்ந்தது. ஸ்வீட் எடுத்து பேக் பண்ணி குழந்தைகளுக்கு எடுத்துட்டு போன்னு வற்புறுத்தினாங்க. தாம்பூல பை கூட 2-3 எடுத்து கொடுத்தாங்க. நான் தான் ஒண்ணு போதும்னு வந்துட்டேன். பேசாம உங்களையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கலாம். தனியா உட்காந்து போர் அடிச்சது. பரவாயில்லங்க, எல்லாரும் போனா பஸ் சார்ஜ் கூட ஆகும். ஏற்கனவே மொய் செலவு வேற. வெள்ளந்தியை சிரித்த அவளை மார்போடு அணைத்துக் கொண்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அமெரிக்காவிலிருந்து 10 நாள் விடுப்பில் வந்திருக்கும் மகனை பார்த்து பூரித்து போனாள் சிவகாமி. மனோ, 4 வருஷம் கழிச்சு வந்திருக்க. என் மருமகள் பேத்திகளை அழைச்சிட்டு வந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என ஏக்கத்துடன் கூறினாள். இல்லம்மா, அவளுக்கு ஆபீஸில் லீவ் கிடைக்கல. அதுவும் இல்லாம உன் பேத்திகளுக்கு 8-10 வயசு ஆயிடுச்சு. நிறைய கிளாஸ் போறாங்க. இனியும் தள்ளி போட வேண்டாம்னு தான் நான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அவங்களுக்கும் வரணுங்கிற ஆசைதான், என்ன செய்யறது? அம்மாவை சமாதானப்படுத்தினான் மனோகர். இங்க பாரு மனோ, உன் அதிகாரத்தை எங்கிட்ட காட்டாத. நான் உனக்கு அடங்கி போறவ இல்ல, புரியுதா? எதிலுமே நீ என்னோட ஒத்து போறதில்ல. 2 குழந்தைகள் பிறந்தாச்சுன்னு சகிச்சுக்கிட்டு தான் பொழுத ஓட்டுறேன். தெரியும், ஒரு மனைவியாக எதையும் நீ முழு மனதோடு செய்யறது இல்லைங்கிறது எப்பவோ நானும் புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணமாகி 10 வருஷத்துக்கு மேலாச்சு. போட்டி மனப்பான்மையோடு தான் குடும்பமே நடத்துற. நாம வாழறது அமெரிக்காவில் என்றாலும் நீ கொஞ்சம் கூட நம்ம பண்பாட்டை நினைச்சு பாக்கறது இல்ல. முதலில் இப்படி குற்றம் சொல்றதை நிறுத்து. நான் உனக்கு எந்த விதத்திலும் குறைஞ்சு போயிடல. உனக்கு நிகராக சம்பாதிக்கிறேன். எனக்கான சுதந்திரம் வேணும். நீ கட்டுப்பட்டித்தனமா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்க முடியாது. போதும், வேண்டாத விவாதம் எதுக்கு? அதான் நாம 2 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிவு பண்ணிட்டோமே. 2 பெண் பிள்ளைகளை வச்சிருக்கோம். அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் சகிச்சுதான் வாழணும். 2 பேரும் ஓரளவு பெரியவங்களாகட்டும். அவங்களுக்கு 12 வயசு வரும் வர கணவன் மனைவிங்கிற பந்தம் தொடரட்டும். அதுக்கு பிறகு நீ தாராளமாக டைவர்ஸ் வாங்கிட்டு போகலாம். அப்புறம் அவங்க யார்கிட்ட இருக்கணுங்கிறத அவங்களே முடிவு பண்ணுவாங்க. நம் பெண்களுக்காக நாம் சேர்ந்துதான் வாழணும், வேற வழி இல்ல. அப்ப சரி, இதுக்கு நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப இந்தியா போறேன். சரி, நீங்களும் வாங்கன்னு எங்களை கூப்பிடாமல் இருந்தால் சரி. அமெரிக்காவில் தனக்கும் மனைவிக்கும் நடந்த உரையாடல் மனோவுக்கு ஞாபகம் வந்தது. என்னப்பா யோசனை? காஃபி ஆறுது, எடுத்துக்கப்பா என அம்மா சொல்ல காஃபி டம்ளரை எடுத்தவன், அம்மா நீயும் அப்பாவும் கோயம்புத்தூருக்கு அப்பாவின் நண்பரின் மகளின் கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே. ஆமாப்பா, போகாமல் இருக்க முடியாது. அப்பா தான் பார்த்து ஏற்பாடு செய்தார். நீ வந்திருக்கிற சமயத்துல உன்னை விட்டுட்டு போகவும் மனசு வரல. பரவாயில்லம்மா, 2 நாள் தானே, போயிட்டு வாங்க. நான் கிராமத்துல இருக்கிற தாத்தா பாட்டிய போய் பார்த்துட்டு வரேன். மனோகர் சொன்னதும் சிவகாமியின் முகம் மலர்ந்தது. அவள் அம்மா அப்பா கிராமத்தில் இருக்கின்றனர். ஒரே மகளாக இருந்தாலும் அவளுக்கு தொந்தரவு தர விரும்பாமல் அவர்களது காலம் அங்கேயே போய்க் கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கும் நினைவாற்றல் குறைந்து ஞாபக மறதி வந்து தான் யார் என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நல்லதுப்பா, கட்டாயம் போய் அவங்கள பார்த்துட்டு வா. உன்னை பார்த்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாட்டி, நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் இந்த பக்கம் வரமாட்டேங்கிறாங்க. தாத்தாவும் முடியாமல் இருக்காரு. கார்ல இருந்து இறங்கியவனே, வாப்பா மனோகர், நீ வந்திருப்பதாக அம்மா சொன்னா. நீ எங்களை பார்க்க இவ்வளவு தூரம் வந்தது ரொம்ப சந்தோஷம் என சந்தோஷ குரலில் வரவேற்றாள் லட்சுமி பாட்டி. உனக்கு பிடிச்ச பணியாரம் செய்திருக்கேன், சாப்பிடுப்பா என அன்போடு பரிமாறினாள் பாட்டி. கட்டிலில் உட்கார்ந்து சுவரிய வெறித்து பார்த்தபடி இருக்கும் தாத்தாவை பார்த்தான் மனோகர். ஏன் பாட்டி, தாத்தா எதுவும் பேசுறது இல்லையா? என்ன கூட அவருக்கு அடையாளம் தெரியலையே, யாரோ மாதிரி பாக்குறாரு என்றான். என்னப்பா பண்றது, அதிகார தோரணையில் வாழ்ந்த மனுஷன் இப்ப தான் யாருங்கிறது கூட தெரியாமல் இருக்காரு. உங்க அம்மா எங்களுக்கு ஒரே மகள், பாசத்தை கொட்டி வளர்த்தாரு. இப்ப அவளையே அடையாளம் தெரியல என குரல் கம்ம கூறினாள் பாட்டி. உனக்கு தான் பாட்டி கஷ்டம், தனியாக தாத்தாவோடு கஷ்டப்படுறீங்க. அம்மா தான் கூப்பிடுறாங்களே, அங்க வந்து இருக்கலாமே, எதுக்கு பாட்டி சிரமப்படுறீங்க என்றான் மனோகர். எதுப்பா சிரமம், இவரை பாத்துக்கிறதா? இல்லப்பா, அது என் கடமை. என் புருஷனை நான் கவனிக்காமல் யார் கவனிக்க முடியும்? இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் எத்தனையோ நல்லது கெட்டதுகளை அனுபவிச்சிட்டோம். சண்டை சச்சரவு கோபதாபங்கள் எல்லாத்தையும் கடந்துதான் வந்திருக்கோம். இந்த மனுஷன் என்ன பாடா தான் படுத்தி வைப்பாரு. அவருக்கு பயந்து பயந்து செய்வேன். ஆனால் அதையெல்லாம் மீறி லட்சுமி நீ தாண்டி எனக்கு எல்லாம், உன்னை வச்சுதான் நம்ம குடும்பமே இருக்குன்னு ஒரு குழந்தையாக என் மடியில படுத்து சொல்வாரு. அந்த நிமிஷம் அவர் மேல இருக்கிற கொஞ்ச நஞ்ச கோபமும் பறந்து போயிடும். என்னத்த சொல்றது, இப்ப அந்த மனுஷன் தான் எல்லாத்தையும் மறந்து இப்படி உட்கார்ந்து இருக்காரு. என் உடம்பில் தெம்பு இருக்கிற வரை என் புருஷனை நான் நல்லபடியா பாத்துப்பேன்பா, எனக்கு இதில் எந்த சிரமமும் இல்லை என கண்கலங்க கூறிய பாட்டியை பார்த்தான். என்னப்பா பாக்குற, இதுதான்ப்பா கணவன் மனைவிங்கிற பந்தம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இது புரியாது. நீ பெருசா நான் பெருசான்னு தாலி கட்டுனவனையும் மதிக்காம தாலி கட்டி வந்தவ மனசையும் புரிஞ்சுக்காம குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. நாங்க அந்த காலத்து மனுஷங்க, எங்க பார்வையே வேறு.
சரிப்பா, நீ சாப்பிடு. அடுத்த தடவை வரும்போது உன் பொண்டாட்டி பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து கண்ணுல காட்டிட்டு போப்பா என பாட்டி சொல்ல எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் மனோகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.